அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் நலம் புனைந்து உரைத்தல், kural எண் ஆயிரத்தி நூத்தி பதினாறு. மதியும் மடந்தை முகனும் அறியா பதியின் கலங்கிய மீன். மதியும் மடந்தை முகனும் அறியா பதியின் கலங்கிய மீன். நிலவிற்கும் பெண்ணின் முகத்திற்கும் வேறுபாடு தெரியாமல் வானத்து விண்மீன்கள் அலைகின்றன. The stars in the sky are wandering without knowing the difference between the moon and the face of the lady. இதற்கு என்னுடைய துடிப்பா, நிலவா பெண்ணின் முகமா தெரியாமல் அலைகின்றன விண்மீன்கள். நிலவா பெண்ணின் முகமா தெரியாமல் அலைகின்றன விண்மீன்கள். நிலவை பத்தி எவ்வளவு பாடல்கள் வந்திருக்குங்க. அதுல எந்த பாடலாவது நிலவுக்கும் ஆணினுடைய முகத்துக்கும் ஒப்பிட்டு வந்திருக்குதா பாருங்க. நிலவே என்னிடம் நெருங்காதே, நீ நினைக்கும் இடத்தில் நான் இல்லை. இதுவும் நிலவும் பெண்ணையும் தான் ஒப்பிட்டு பாடுறாங்க. நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம், நெருப்பாய் சுடுகிறது அப்படின்னு பாடும்போதும் நிலவையும் பெண்ணையும் தான் ஒப்பிடுறாங்க. வெண்ணிலவே வெண்ணிலவே விண்ணை தாண்டி வருவாயா, விளையாட ஜோடி தேவை. அங்கேயும் அந்த வெண்ணிலவை கூப்பிடும்போது பெண்ணைத்தான் கூப்பிடுறாங்க. இந்த மாதிரி அதே மாதிரிதான் அத்திக்காய் காய் காய் ஆலங்காய் வெண்ணிலவே இத்திக்காய் காயாதே என்னுயிரும் நீ அல்லவோ. இது ஆண் பாடுறது, பெண் பாடுறாங்க. இத்திக்காய் காயாதே என்னை போல் நீ பெண் அல்லவோ அப்படின்னு நிலவை பார்த்து பாடுறாங்க. அப்போ பெண்ணும் நிலவை தனக்கு ஒப்புமையா சொல்லிக்கிறாங்க, ஆணும் நிலவை பெண்ணுக்கு ஒப்புமையா சொல்லிக்கிறாங்க. அந்த நிலவினுடைய முகம் மதி எவ்வளவு அழகா இருக்குதோ அந்த மாதிரி இந்த பெண்ணினுடைய முகம் மிக அழகா இருக்குது. இதை நான் சொல்லும்போது இன்னொரு நண்பர் ஒத்துக்க மாட்டார். நிலவுக்கும் களங்கம் உண்டு, ஆனால் என்னுடைய மனைவியினுடைய முகத்துக்கு களங்கம் இல்லை அப்படின்னு சொன்னார். இருக்கட்டும், களங்கம் இல்லாத களங்கம் இல்லை மதினே வச்சுப்போம். அந்த மதிக்கும் பெண்ணினுடைய முகத்துக்கும் ஒப்புமை சொல்லி ஐயன் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, வைரமுத்து ஒரு பாட்டு எழுதியிருப்பாரு. இளைய நிலா பொழிகிறதே. அந்த பாட்டுல முகிலினங்கள் அலைகிறதே, முகவரிகள் தொலைந்தனவோ, முகவரிகள் தவறியதால் அழுதிடுமோ அது மழையோ. அற்புதமான கற்பனை. முகில்கள்லாம் அலையுதே, மேகங்கள்லாம், எதனால அது எங்க போய் சேரணுமோ அந்த முகவரியை தொலைச்சிருச்சோ அப்படிங்கிற கற்பனை. அந்த மாதிரி இந்த பெண்ணினுடைய முகத்தையும் பார்த்துட்டு நிலவையும் பார்த்துக்கிட்டு ரெண்டுக்கும் பயங்கர கன்ஃபியூஸ் ஆயிடுச்சான். யாரு? நட்சத்திரங்கள்லாம், ஸ்டார்ஸ் எல்லாம். அதனால அதுகெல்லாம் அலைஞ்சுக்கிட்டு இருக்குதுங்க அப்படின்னு வள்ளுவர் எழுதுறாரு. ஒரு உரையாசிரியர் சொல்லியிருக்காரு, அது அங்கேயே அலையலைங்க, அங்க கொஞ்ச நேரம் நிலவை பார்க்குது அந்த நட்சத்திரங்கள்லாம், விண்மீன்கள்லாம், திருப்பி பூமிக்கு வருது, இந்த மங்கையினுடைய முகத்தை பார்க்குது, திருப்பி மேல போகுது, திருப்பி கீழே வருது, இப்படித்தான் அலையுது, அங்கேயே அலையல, பூமிக்கும் வானத்துக்கும் அலையுது அப்படின்னு ஒரு உரையாசிரியர் சொல்லியிருந்தார். எவ்வளவு கற்பனைங்க அது. ஆனா நீங்க எல்லாம் பண்ண வேண்டிய ஒரு மிக முக்கியமான வீட்டுப்பாடம் என்னன்னா, உங்களுடைய மனைவியோ காதலியோ முகத்தை உற்று நோக்கணும், அது நிலவு மாதிரி இருக்காது. ஒருவேளை வள்ளுவனுக்கு வாசுகியினுடைய முகம் அப்படி இருக்கலாம், அல்லது வள்ளுவன் உருவகப்படுத்திய தலைவனுக்கு தலைவியினுடைய முகம் அப்படி இருக்கலாம். நமக்கு அப்படி இருக்கா பாருங்க நல்லா. மதியும் மடந்தை முகனும் அரியா பதியின் கலங்கிய மீன். இங்க மீன்கிறது விண்மீன். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷினி திரளைய விழிக்கிடம் சேலம் கள்ளக்குறிச்சி நல்வாழை. நன்றி. Doctor Selva kural YouTube சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.